AVPN will be helping. So இந்த 2 நாள் சம்மிட்டுக்கு ஆக்சுவலாக நாங்கள் இங்கே வந்து 100 பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அங்கே மொத்த மாநாட்டில் நாங்கள் வந்து 450 பேர் ரெஜிஸ்டர் ஆயிருக்காங்க. 16 கண்ட்ரீஸ்லேருந்து பீப்புள் have come. South ஏஷியாலேருந்தும் south east ஏஷியாலேருந்தும் people have come. இந்தியாலேருந்து, இந்தோனேஷியாலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, மலேசியாலேருந்து, வியட்நாம்லேருந்து, நிறையா சவுத் அண்ட் சவுத் ஈஸ்ட் ஏஷியா கண்ட்ரீஸ்லேருந்து.
இன்னைக்கு என்ன நடக்குது சார்?
இன்னைக்கு இங்கே வந்து நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக கிளைமேட் ஆக்ஷனில் வேஸ்ட் அர்பனைசேஷனை பொறுத்த வரைக்கும், அதாவது நம்ம சிட்டிஸ் எல்லாம் டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்ட் ஆஃப் எப்படி நம்மளோட க்ரோத் நடக்குங்கிறது. சிட்டிஸில் தான் எக்கனாமிக் ஆக்டிவிட்டி. பட் சிட்டிஸ்னால நமக்கே அஃபெக்ட் ஆகுது. ஏன்னா எவ்ரி டைம் சிட்டிஸோட வேஸ்ட் வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு அரை கிலோ வேஸ்ட் நம்ம ஜென்ரேட் பண்ணுறோம். அந்த அரை கிலோ வேஸ்ட் நம்ம ஒரு பாப்புலேஷன் லெவலில் பார்த்தீங்கன்னா அதோட எஃபெக்ட் இப்படி தெரியுது. ஸோ இந்த மாதிரி சொல்யூஷன்லாம் அர்பனைஸ் பண்ணும்போது எப்படி அதை சஸ்டைனபிளாக பண்ணுறது, இந்த மாதிரி இஷ்யூஸ் வராமல் நம்ம எப்படி வேஸ்ட்டை ட்ரீட் பண்ணுறது, எப்படி வேஸ்ட்டை மேனேஜ் பண்ணுறது, இதுக்கு நம்ம என்னெல்லாம் சொல்யூஷன் பண்ண முடியும், இதுக்கு கவர்மெண்ட்டும் ப்ரைவேட் செக்டரும் எப்படி மேனேஜ் சேர்ந்து ஒர்க் பண்ண முடியுங்கிறதுக்காக இது ஒரு எக்ஸாம்பிள். ஸோ இந்த மாதிரி ப்ளூ பிளானட்டோட பார்ட்னர் பண்ணி நாங்கள் இந்த மாதிரி கான்வர்சேஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். செப்ட் யூனிவர்சிட்டி அகமதாபாத்லேருந்து, C40 cities நெட்ஒர்க்லேருந்து, ப்ராக்டிக்கல் ஆக்ஷன் ஒரு என்ஜிஓலேருந்து, அதானி ஃபவுண்டேஷன்லேருந்து, இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பர்ட்ஸ், பாஸ்டன் கன்சல்டிங் குரூப்லேருந்து, ஆல் ஆஃப் these experts அவங்க அவங்களோட வியூ பாயிண்ட்டை கொண்டு வராங்க. ஒரே இஷ்யூவில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆக்டர்ஸோட ரோல் இருக்குது. இந்த மாதிரி எல்லாரோட இது நாலேஜையும் சேர்த்தாதான் நம்மளால மூவ் பண்ண முடியும் ஃபாஸ்ட்டாக. ஸோ அதுதான் எங்களோட கொள்கை.